வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களது படங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் முதலில் தாய் பாசத்திற்கு முன்னுரிமை அளிப்பார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தாய் மீது பாசம் வைத்து நடித்த படங்கள் எல்லாம் மாபெரும் வசூலை குவித்து நல்ல வரவேற்பை பெற்றது. இதே போன்று தனது தங்கை மீது பாசம் வைக்கும் ஒரு சகோதரனாக வந்து ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்தார். அண்ணன் தங்கை பாசத்தை வெளிப்படுத்தும் எத்தனையோ பாடல்கள் வந்திருக்கிறது. அதில் சற்று மாறுபட்ட பாடல்தான் பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த என்கின்ற புலமைப்பித்தனின் பாடலாகும்.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள், வார்த்தைகளை கையாளும் விதம் அருமை.
கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா.
இந்த பாடல் வரிகள் மிகவும் நன்றாக வந்துள்ளதால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் புலமைப்பித்தனை அழைத்து பாராட்டு தெரிவித்துள்ளார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி படங்களை இயக்கிய டி என் பாலு ஆரம்பத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆரிடம் கார் டிரைவராக பணியில் சேர்ந்துள்ளார். ஒரு முறை எம்ஜிஆரிடம் பேசிக் கொண்டிருந்த போது, சார் நான் நல்லா கதை வசனம்லாம் எழுதுவேன் சார் என்று டி என் பாலு எம்ஜிஆரிடம் சொல்லியிருக்கிறார். பின்னர் அவர் எழுதிய கதை வசன பேப்பரை வாங்கி மக்கள் திலகம் படித்துள்ளார். டி என் பாலு எழுதியிருந்தது எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்துள்ளது. இவ்வளவு திறமையான உங்களை நான் கார் டிரைவராக இவ்வளவு நான் பயன்படுத்திட்டேனே என்று வருத்தப்பட்டாராம் மக்கள் திலகம். பின்னர் தெய்வத்தாய் படத்தில் கதை விவாதத்தில் ஆர் எம் வீரப்பனுடன் பணியாற்றினார் டி என் பாலு. இதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் படங்களிலும் கதை வசனம் எழுதும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. மக்கள் திலகம் எம்ஜிஆரை விட சினிமா துறையில் பானுமதி சீனியர் என்பதால் மக்கள் திலகத்தை அன்புடன் மிஸ்டர் ராமச்சந்திரன் என்றுதான் அழைப்பார். மக்கள் திலகத்துடன் பி பானுமதி நிறைய படங்களில் நடித்துள்ளார். இதனிடையே நம்பியாரிடம் கத்தி சண்டையிட்டு என்னை மக்கள் திலகம் காப்பாற்றுவதை போல ஒரு காட்சி படமாக்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்போது எம்ஜிஆருடைய அந்த கத்தி சண்டை போடும் ஸ்டைலை இயக்குனர் மிகவும் ரசித்துக் கொண்டிருந்தார். இடையில் புகுந்த பானுமதி, நீங்கள் அந்த கத்தியை என்னிடமும் கொடுங்கள், நான் நம்பியாரை எளிதில் வென்று விடுவேன் என்று கூறியதும் இந்த படக்குழுவினரே வாய்விட்டு சிரித்தார்கள். எம்ஜிஆர் பட ஷூட்டிங் என்றால் அனைவரும் கலகலப்பாகவே இருப்பார்கள். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஆசை முகம் திரைப்படத்தின் அனைத்து பாடல்களையும் எஸ் எம் சுப்பையா நாயுடு என்கின்ற பழம்பெரும் இசையமைப்பாளர் மிகவும் நன்றாக போட்டிருப்பார்.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
இதில் வரும் காதல் பாடல்களையும் அவ்வளவு அழகாக போட்டிருப்பார் எஸ் எம் சுப்பையா நாயுடு.
என்னை காதலித்தால் மட்டும் போதுமா?
உன் கைகளில் வரவும் வேண்டும்.
நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல.
நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன்.
இயக்குனர் பி புள்ளையா என்பவர் பழம்பெரும் இயக்குனர் ஆவார். இவர் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட திரைப்படங்களை இயக்கி வெற்றி கண்டுள்ளார். இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆரை வைத்து ஆசை முகம் என்கின்ற ஒரு படத்தை இயக்கிக் கொண்டிருந்தார். அப்போது எம்ஜிஆரிடம் இவர் கூறும்போது, எனக்கு சண்டை காட்சி எடுக்க வராது, அதை நீங்களே எடுத்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இருந்தும் மக்கள் திலகம் என்ன கூறினார் என்றால், இந்த படத்தின் இயக்குனர் நீங்கள் தான், அதனால் நீங்கள் கட் ஷாட் என்று சொன்னால்தான் நான் அந்த காட்சியை எடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். தனக்கு சண்டை காட்சி எடுக்க வரும் என்றாலும் இயக்குனர் எந்த அளவுக்கு மதிக்கிறார் பாருங்கள் மக்கள் திலகம். லேனா செட்டியார் என்கின்ற தயாரிப்பாளர் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரை வைத்து மதுரை வீரன் மற்றும் ராஜா தேசிங்கி உள்ளிட்ட திரைப்படங்களை தயாரித்துள்ளார். இந்த லேனா செட்டியாரிடம் இருந்துதான் ராமாவரம் தோட்டத்தை மக்கள் திலகம் எம்ஜிஆர் வாங்கியுள்ளார். அந்த இடத்தை வாங்கியதால் மக்கள் திலகத்தின் மீது பொறாமை கொண்ட சிலர் பொய் வழக்குகளை நீதிமன்றத்தில் தொடுத்தார்கள். இதனையெல்லாம் முறியடித்த மக்கள் திலகம் அந்த ராமாவரம் தோட்டத்தில் அழகிய வீடை கட்டி குடிபுகுந்தார் மக்கள் திலகம். அவர் மீது பொறாமை கொண்டவர்கள் பின்னர் வாயடைத்து போனார்கள். கும்பகோணம் ஆனையடி பள்ளியில்தான் மக்கள் திலகம் இளம் வயதில் படித்துள்ளார். இதன் இடையே எம்ஜிஆர் முதலமைச்சரானதும் தஞ்சாவூர் பட்டதாரிகள் சங்க மாநாடு கும்பகோணத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள வருகை தந்த மக்கள் திலகம் தான் கும்பகோணம் ஆனையடி பள்ளியில் படித்த பள்ளியை சுற்றி பார்த்ததோடு வருகை பதிவேட்டில் தனது பெயரும் தனது சகோதரர் பெயரும் இடம்பெற்றிருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். இதனிடையே அங்குள்ள கட்சிக்காரர் ஒருவர், நீங்கள் பயின்ற இந்த ஆனையடி பள்ளிக்கு உங்கள் பெயரை சூட்டலாம் என்று நினைக்கிறோம் என தெரிவித்தார். ஆனால் மக்கள் திலகம் இதற்கு மறுப்பு தெரிவித்தார். காரணம், தனி மனிதனை புகழ்வது தவறு என்கின்ற நிலைப்பாட்டை கொண்டிருந்தார் நமது புரட்சி தலைவர். மக்கள் திலகம் எம்ஜிஆர் திருடாதே என்கின்ற படத்தில் நடித்துக் கொண்டிருந்த நேரம் இந்த படத்தை சின்ன அண்ணாமலை என்பவர் தயாரித்தார். இதனிடையே இன்ப கனவு என்கின்ற நாடகத்தில் நடித்த போது மக்கள் திலகத்துக்கு கால் முறிவு ஏற்பட்டது. இதனை அடுத்து, எனது கால் முறிவு எப்போது குணமாகும் என்று எனக்கு தெரியாது, நீங்கள் படம் தயாரிப்பதற்காக வாங்கிய கடனுக்கு வட்டி அதிகரித்துவிடும், எனவே இந்த படத்தை ஒரு நல்ல விலைக்கு ஏ எல் ஸ்ரீனிவாசனிடம் விற்றுவிடுங்கள் என்று யோசனை கூறினார் எம்ஜிஆர். அந்த யோசனையின்படியே ஏ எல் ஸ்ரீனிவாசனுக்கு சின்ன அண்ணாமலை ஒரு தொகைக்கு விற்றுவிட்டார். தம்மால் யாருக்கும் நஷ்டம் ஏற்படக்கூடாது என்ற நல்ல எண்ணமே எம்ஜிஆருக்கு இருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கால் குணமான பின்னரே திருடாதே என்கின்ற படத்தை நடித்து முடித்தார் மக்கள் திலகம். தம்மால் யாருக்கும் இழப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்கின்ற நல்ல எண்ணம் மக்கள் திலகம் எம்ஜிஆரை தவிர வேறு யாருக்கும் வராது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அவரது பாடலில் சிறு சிறு வரிகளில் கூட தவறு ஏதும் நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பார். அந்த வகையில் நினைத்ததை முடிப்பவன் என்கின்ற ஒரு படத்தில் கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் என்கின்ற ஒரு பாடலை மருதகாசி எழுதியிருந்தார். அந்த பாடலின் ஒரு வரியில் பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமே என்று எழுதியிருந்தார். இந்த இடத்தில் நீங்கள் கண்மூடி போகிறவர் போகட்டுமே என்று வார்த்தையை சேர்த்து பாருங்கள், பொருள் அழகாக அமையும் என்று மக்கள் திலகம் கூறினார். இதை கேட்ட பாடலாசிரியர் மருதகாசி அசந்து போனார்.
பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிற.
கண்ணை நம்பாதே என்கின்ற இந்த பாடலை எத்தனையோ கவிஞர்களை வைத்து மக்கள் திலகம் எழுதியிருக்கிறார். ஆனால் அவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. இருந்தும் மருதகாசியை அழைத்து இந்த பாடலை எழுத வைத்துள்ளார். அவர் எழுதிய ஒவ்வொரு வரிகளும் மக்கள் திலகத்தின் நெஞ்சை தொட்டுள்ளது. இதுபோன்ற பாடல்கள் வெற்றி பெறுவதற்கு மக்கள் திலகத்தின் அதிக ஈடுபாடே காரணம் என தெரிய வருகிறது. நன்றி, வணக்கம். Like, subscribe, comment, share and bell பட்டனை அழுத்துங்க.